ப்ளவுஸ் அண்ட் சுடிதாரில் வைக்கக்கூடிய ஹேங்கிங்கில் வைக்கக்கூடிய இந்த பெல் வந்து பார்த்திங்கன்னா பிசுறு இருந்துச்சு அப்படின்னா அது பார்க்குறதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. ஆனால் பிசுறு இல்லாமல் அந்த பெல் பார்க்கும்போது நல்லா ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் பிகினராக இருந்தால் கூட ஈஸியாக எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத இப்போ நான் சொல்லித்தரேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்கொயராக ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு, அதாவது ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச் எடுத்துக்கலாம், இல்லை மூணுக்கு மூணு இன்ச் எடுத்துக்கலாம், நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச். அது உங்களுக்கு எப்படி என்ன ட்ரெஸ்ஸுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அளவு எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஒரு முனையில் இது மாதிரி ரோப் வைக்க போகிறேன். ஒரு முனையில் ரோப் அடிச்சுட்டு அப்படியே பாதி அப்படி ட்ரையாங்கிளாக மடிச்சிடணும். மடிச்சுட்டு இப்போ இந்த ரோப்போடு சேர்த்து ரெண்டு மூணு தையல் சேர்த்து போடணும். ஒரு தையலோடு விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரோப் வெளியே வந்துடும். அதனால் ரெண்டு மூணு தையல் போட்டுட்டு அதை அப்படியே ட்ரையாங்கிளாக ஸ்டிச் பண்ணுங்கள். ட்ரையாங்கிளாக கடைசியாக ஃபினிஷ் பண்ணும்பொழுது ரோப் மேலே தையல் போடக்கூடாது. ஸ்டார்டிங் பண்ணும்பொழுது தான் ரோப்பில் தையல் போடணும். இப்போ அப்படியே சைடு இறக்கிடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த ரோப்பில் நான் தையல் போடலை, சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா இதை இப்படி பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங் தையல் போட்டோம் பார்த்திங்களா, அந்த பகுதி பிசுறுலாம் இல்லாமல் ஃபினிஷிங்காக இப்படி நமக்கு வந்துடும். இப்போ நடுவில் இருக்கக்கூடிய இந்த இடத்த மட்டும் மோட்டா ஊசி வச்சு அந்த கார்னரை நல்லா மேலே இழுத்து விட்டுருங்க. இப்போ என்ன பண்ணணும்னா அதே மோட்டா ஊசியை வச்சு நம்ம நூல் கொண்டு வந்து பார்த்திங்களா அதை அப்படியே உள்ளார தள்ளுங்க. இப்படி உள்ளே கொண்டு போனீங்கன்னா அந்த ஷார்ப்பாக இருக்க பகுதி அந்த பிசுறு இருக்குது பார்த்தீங்களா அந்த இடத்துக்கே போயிடும். போனதுக்கப்புறமா கரெக்டாக அந்த த்ரெட்டு வந்துடுச்சு அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு நாலா பக்கமாக அழகாக இப்படி இழுத்து விட்டுட்டு இப்போ மேலே அந்த பிசு நூல் தெரியுது பார்த்தீங்களா அந்த இடத்துல மட்டும் ஒரு ரெண்டு தையல் போட போகிறோம். இப்போ இந்த இடத்த வச்சு ஒரு ரெண்டு மூணு தையல் போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுடும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அடிப்பக்கமாக இருக்கக்கூடிய அந்த ரோப்பை நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா இப்போ சூப்பரான ஒரு பெல் ஃபினிஷிங்காக வந்துடும், பிசுரே இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா? இது நீங்கள் பிகினராக இருந்தால் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ளவுஸ்லேயோ சுடிதார்லேயோ ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்லா வந்துடுச்சு அப்படின்னா வீடியோக்கு வந்து லைக் பண்ணி போ லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு நல்லா வந்திருக்கு அப்படின்ட்டு. Thank you.